கொஞ்ச நாளாக ரொம்ப பெரிய பெரிய மழையாக பெஞ்சிச்சு. தோட்டம் ஃபுல்லாகவே புல்லு முளைச்சிருக்கு. இன்னைக்கு தோட்டத்துக்கு போய் களைக்கொல்லி அடிக்க போகிறோம். இந்த அம்பாசடர் காரில் தான் போக போகிறோம். காரில் தோட்டம் வரைக்கும் போக முடியாது, கொஞ்சம் முன்னாடியே ஓரமாக நிப்பாட்ட வேண்டியது இருக்கும். நிப்பாட்டின அப்புறம் இந்த சைக்கிளில் தான் களைக்கொல்லி அடிக்கிற கேனையும் கொண்டு நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோம். இந்த ஒரு ரோட்டில் தான் நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டு சைக்கிளில் போக வேண்டியது வரும். இந்த ரோடு வந்து ஒரு முட்டுச்சந்தில் போய் நிற்கும். இந்த ஏரியாவுக்கு அப்புறம் காரில் போக முடியாது, நம்ம சைக்கிளில் இப்போ போக போகிறோம். சைக்கிளை எடுத்து ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் சைக்கிளில் இப்போ கிளம்பிடலாம். சைக்கிளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சைக்கிளில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட் வந்து எங்கே வேணாலும் ஈஸியாக கொண்டு போகலாம். அவ்வளோதான், சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சைக்கிளில் போக போகிறோம். களைக்கொல்லி அடிக்கிற கேனையும் எடுத்துகிட்டு நம்ம சைக்கிளில் கிளம்பலாம். இந்த கேன் இப்படி பேக் மாதிரி இருக்கிறனால ஈஸியாக முதுகில் போட்டுட்டு நம்ம சைக்கிளில் போயிடலாம். இந்த வழியாக சைக்கிளில் தான் போக முடியும், காரில் போக முடியாது. அதனால தான் சைக்கிளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா கொஞ்சம் தூரம் நடக்கணும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தோட்டம் வந்துடும். நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தைலம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சைக்கிளை நிப்பாட்டிட்டு புல்லுக்கு களைக்கொல்லி அடிக்க போகிறோம். இந்த கேனில் களைக்கொல்லி மருந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி இதை வந்து புல்லுக்கு மேலே அடிக்க வேண்டியதுதான்.
இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே எல்லாருமே மாஸ்க் போடணும். நான் இவ்வளோ நேரம் மாஸ்க் போடாத காரணம் வந்து வீடியோ எடுத்த ஒரே ஒரே காரணத்தினால தான் மாஸ்க் போடாதது. இல்லைன்னா கண்டிப்பாக மாஸ்க் போட்டிருப்பேன். நீங்கள் வாழையில் இருக்கிற வண்டுக்கு மருந்து அடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஐ கிளாஸ் போடுங்க. ஏன்னா வாழையில் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்படி இதை தூக்கி தான் அடிப்பீங்க. அப்படி அடிக்கும்போது அந்த மருந்து உங்கள் கண்ணில் படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால கண்ணை பாதுகாத்துக்கோங்க. நிறைய சர்வீஸ் ஆனவங்க இருப்பாங்க. சர்வீஸ் ஆனவங்களாக இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்கள் உடம்பை பாதுகாக்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். விவசாயிகள் இருந்தால் தான் வந்து எல்லாருமே உணவு சாப்பிட முடியும். அதனால தங்களை முத பாதுகாக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். புதுசாக விவசாயத்தில் இறங்குறது வந்து கத்திக்கை மேலே நடக்கிறது மாதிரி. ஒரு பயிரிடும்போது அதில் வந்து நஷ்டம் அடைகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு முன் அனுபவம் இருக்காது. அதனால புதுசாக ஒரு வாட்டி தோத்த உடனே நீங்கள் வந்து விவசாயத்தை விட்டு போயிடாதீங்க, விவசாயத்தை காப்பாற்றணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.